காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் மழைநீர் சேகரிப்பு விழிப்புணர்வு காணொலி வாகனம் மற்றும் பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்ட விழிப்புணர்வு பேரணியினை துவக்கி வைத்த மாவட்ட ஆட்சியர், தமிழ்நாடு நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் மழைநீர் சேகரிப்பு குறித்து பொதுமக்களுக்கு தமிழகம் முழுவதும் விழிப்புணர்வு ஏற்படுத்த தமிழக முதல்வர் ஆலோசனை வழங்கினார். அவ்வகையில் மாவட்டங்கள் தோறும் மழைநீர் சேகரிப்பு விழிப்புணர்வு காணொலி வாகனம் மற்றும் பள்ளி மாணவர்களால் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இன்று காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் மழைநீர் சேகரித்து குறித்த விழிப்புணர்வு வாகனத்தினை மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி துவக்கி வைத்தார். மேலும் நூற்றுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்ட விழிப்புணர்வு பேரணியையும் துவக்கி வைத்தார். இந்த பேரணியானது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் துவங்கி காவலான்கேட், மேட்டுத்தெரு, வள்ளல் பச்சையப்பன் தெரு வழியாக சென்று மூங்கில் மண்டபம் பகுதியில் நிறைவு பெறுகிறது. இந்த பேரணியில் மக்களுக்கு மழைநீர் சேகரிப்பு கட்டமைப்புகளை பராமரிக்கும் முறைகள், கூரையின் மேல் விழும் மழைநீரை சேகரித்தல், திறந்தவெளி கிணறு மூலம் மழைநீர் சேகரித்தல், குழாய் கிணறு மூலம் மழைநீர் சேகரித்தல், கசிவு நீர் குழிகள் மூலம் உள்ளிட்ட கட்டமைப்புகளை பயன்படுத்துதல் குறித்த துண்டு பிரசுரங்களை வழங்கி பொதுமக்களுக்கு விழிப்புணர்வுகள் வழங்கப்பட்டது. மேலும் காணொலி வாகனம் மூலம் மழைநீர் சேகரிப்பு மற்றும் மழைநீர் சேகரிப்பு கட்டமைப்புகளை பராமரிக்கும் முறைகளை காணொலி வழியாக வெளியிட்டு மழைநீர் சேகரிப்போம், நீர் வளத்தையும் மேம்படுத்துவோம் என்ற வாசகத்தை முன்னிறுத்தி இந்த விழிப்புணர்வு நடைபெற்று வருகிறது. இந்நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் மாவட்ட குடிநீர் வழங்கல் நிர்வாக பொறியாளர் செல்வராஜ், உதவி நிர்வாக பொறியாளர் பிந்து, உதவி பொறியாளர் நந்தினி, மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் பொறுப்பு ஜெய்சங்கர் உள்ளிட்ட அரசு அலுவலர்கள், பள்ளி மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.